மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டை ஆதரித்து திரைப்பட இயக்குநர் டி.ராஜேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஜல்லிக்கட்டை நடத்திட வலியுறுத்தி மதுரை அவனியாபுரம் ஐயனார் கோவிலில் திரைப்பட இயக்குநர் டி.ராஜேந்தர் வழிபாடுகள் மேற்கொண்டு அப்பகுதி மக்களிடம் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழர்களின் வீர விளையாட்டையும் பாரம்பரியத்தையும் கூறி தமிழகத்தில் மதுரையில் மட்டுமே உண்மையான மாடுபிடி வீரர்கள் உள்ளதாக பாராட்டு தெரிவித்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவதில் மெத்தன போக்கை கடைபிடித்து வரும் மத்திய மாநில அரசுகள் மீது குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்தார். இந்த ஆண்டு தமிழகத்தில் தடையை உடைத்து ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக நடைபெறும் என டி.ராஜேந்தர் உறுதியாக கூறினார்.
இந்திய கலாச்சாரத்திலே வளர்ந்த மாடு இனம் அழிந்துவிடக் கூடாது. நாங்கள் நாட்டை பிடிப்பதற்காக அலைபவர்கள் அல்ல, மாட்டை பிடிப்பதற்காக அலைபவர்கள். நாங்கள் மாட்டுக்கு இருப்பது கொம்பு, அதை அடக்க கூடிய அளவுக்கு எங்களிடத்தில் இருக்கிறது தெம்பு. எங்கத்தெல்லாம் யாரும் பண்ண முடியாது வம்பு. நான் பெத்தெடுத்த புள்ளதான் சிம்பு. ஐயனாரோட அருளால ஜல்லிக்கட்டு நடத்தப்படும், இதை நம்பு.